மாநில சிறுபான்மை ஆணையத்தின் சார்பிலே வரவேற்பினை நன்றியினை தெரிவித்து, நீங்கள் ஏற்கனவே குறை தீர்க்கக்கூடிய பல்வேறு கூட்டங்களிலே நீங்கள் கலந்திருப்பீர்கள். அது மாதிரி கூட்டமாக இது இல்லாமல் இந்த கூட்டம் நம்முடைய அருட்தந்தை எங்களுடைய தலைவர் சோஜோ அருண் அவர்கள் இந்த கூட்டங்களை மிகச் சிறந்த முறையிலே 33 மாவட்டங்கள் நடத்தி நிறைவு செய்துள்ளார். பொதுவாக நடைபெறக்கூடிய குறை தீர்க்கக்கூடிய நிகழ்வு போல இது இல்லாமல் இங்கே 100 குறைகளை எடுத்து சொன்னால் இந்த மேடையிலேயே இந்த கூட்டத்திலேயே ஒரு 80 குறைகளை இங்கேயே நிவர்த்தி செய்யக்கூடிய ஒரு சிறந்த கூட்டமாக இந்த கூட்டம் அமைய இருக்கிறது என்பதிலே எந்த விதமான சந்தேகமும் கிடையாது. அதுபோல் இதுவரை இந்த கூட்டத்தினை அருட்தந்தை அவர்கள் நடத்தியிருக்கிறார்கள். இந்த நல்ல நிகழ்வுக்கு வருகின்றிருக்கிற உங்கள் அத்தனை பேருக்கும் மீண்டும் வணக்கத்தை தெரிவிப்பதோடு, எப்படி தமிழ்தாய் வாழ்த்தினை தெரிவித்து இந்த நிகழ்ச்சியை ஆரம்பித்தோமோ அதுபோல திராவிட மாடல் ஆட்சியினுடைய கொள்கையாகிய பேரறிஞர் அண்ணா அவர்கள் வகுத்து தந்த ஒன்றே குலம் ஒருவனே தேவன் என்கிற அந்த வகையில அந்த ஒரே தேவனை வாழ்த்துகிற இறை வாழ்த்து பாடலாக ஒரு பாடலையும் பாடி இந்த நிகழ்ச்சியினை துவக்கி வைக்கிறோம்.